அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளன்று எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நம்ம வீட்டில் வற்றாத பணவரவு ஏற்படும், செல்வம் கொளிக்கும், தங்க ஆபரணங்கள் சேரும் அப்படிங்கிறத குறித்து தான் சொல்ல போகிறேன். சரி, அமாவாசை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு, பித்ருக்கடன் நிறைவேற்றுவதற்கு, குலதெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் எப்பவுமே பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். நேர்மறை ஆற்றல் அதிக அளவில் இருக்கக்கூடிய நாட்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாள். அமாவாசை அப்படிங்கிறது மாதம் மாதம் வந்துட்டே தான் இருக்கும் அப்படின்னாலும் அது வரக்கூடிய மாதத்திற்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு இல்லையா? அந்த சிறப்போட கூடிய அமாவாசை வரும்போது அற்புதமான பலன்களை வந்து நமக்கு வாரி வழங்கி தரும். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று தான் நமக்கு மகா சிவராத்திரி வந்து முடிஞ்சிருக்கு. அதுவும் ஐந்து யோகங்களோட கூடிய முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்த மகா சிவராத்திரிங்க அது. அதை தொடர்ந்து இப்படி ஒரு அமாவாசை நாள் வர்றது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்க போகுது. மேலும் இந்த அமாவாசை என்னைக்கு துவங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு ஏழு மணி அப்படிங்கும்போது துவங்குதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை மதியம் மூன்று நாற்பது அப்படிங்கும்போது முடியுது. அமாவாசை வழிபாடு செய்யணும், பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் சனி மற்றும் ஞாயிறு இந்த ரெண்டு நாளையுமே தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் முன்னோர் வழிபாடு செய்யணும், பித்ருக்கடன் பண்ணணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் நாளைக்கு வந்துட்டு நீங்கள் செய்யறது சிறப்பு. நாளைக்கு உச்சி காலத்துக்குள்ளே ஒரு பன்னிரெண்டு மணிக்குள்ளே வீட்லேயே அந்தணர்களை அழைச்சி பண்ணுறதோ, இல்லை நீங்கள் கோவிலுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்கறதோ, அல்லது உங்கள் வீட்டு வழக்கப்படி எந்த மாதிரி நீங்கள் அமாவாசை வழிபாடு செய்வீங்களோ அந்த மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு மாலை நேரத்தில் நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்துக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் வந்து தேவையில்லை. சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சு உங்கள் பரிகாரத்தின் மூலமாக நல்ல பலன் கிடைக்கணும்னு மனதார வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒருவேளை மாதவிடாய் தீட்டு சமயத்தில் இருக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் மனதிற்குள்ளேயே உங்களுக்கு பிடித்த தெய்வங்களை வேண்டிட்டு, அமாவாசை நாளாக இருக்கிறதுனால உங்களுடைய முன்னோர்களையும் வேண்டிட்டு குலதெய்வத்தையும் வேண்டிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் ஹாலில் உட்காந்து தாராளமாக செய்யலாம். மேலும் இன்று மற்றும் நாளை ரெண்டு நாளும் அமாவாசை இருக்கு இல்லையா? ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வீடுகளில் அசைவம் வந்து செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரி நாங்கள் அசைவம் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோன்னா இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே இந்த பரிகாரத்தை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவேன். காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை செஞ்சுருங்க. ஒன்றும் பெருசாக பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதுக்கு எந்த ஒரு பூஜையும் நம்ம செய்ய போகிறது இல்லைங்கிறதுனால இது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சால் கொஞ்சம் மனதுக்கு திருப்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். மற்றபடி உங்களுடைய இஷ்டம்.
இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு வந்து தேவைப்படுதுங்க. இந்த மிளகுக்கு வந்து எண்ணிக்கை அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை, எத்தனை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு, அரை ஸ்பூன் அளவு இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து பாலியஸ்டராக இருக்கலாம், சில்க் காட்டனாக இருக்கலாம், எந்த மாதிரி வேணாலும் இருக்கலாம். இப்போ சிவப்பு நிறத்தில் எங்கள் வீட்டில் துணி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளை நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. குங்குமத்தை தண்ணீர்லேயும் அல்லது பன்னீர்லேயும் கொஞ்சம் கலந்து ஒரு கெட்டியான பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு அந்த வெள்ளை துணியில் நல்லா வந்து அப்ளை பண்ணி நிழல்லையே வந்து உலர்த்தி எடுத்துக்கோங்க. இப்போ டைரெக்டாக சிவப்பு துணி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்போவே அந்த பரிகாரத்தை செஞ்சிடலாம். ஒருவேளை நீங்கள் தான் இப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கும்போது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் பரிகாரம் செய்யும்போது சரியாக இருக்கும். இது செய்வதற்கான நேரம்னு பார்க்கும்போது இதுக்கு எந்த ஒரு நேரமும் பார்க்க தேவையில்லை. அப்படியே பார்க்குறதா இருந்தாலும் இந்த யமகண்டம் ராகு காலம் மட்டும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னும் சொல்லணும்னா ராகு காலத்தின் பின்பகுதி கூட அருமையான நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அமாவாசை நாளில் இது போல் எந்த நேரமும் பார்க்க தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். சரி, இப்போ இந்த துணியை எடுத்து வச்சிட்டிங்க இல்லையா, ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கிட்டீங்க இல்லையா. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பச்சரிசி உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியை கூட எடுத்துக்கலாம். இருந்தாலும் பச்சரிசிக்கு முன்னுரிமை கொடுங்க. ஏன்னா மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள்னு பார்க்கும்போது அதில் நூற்றி எட்டு பொருட்கள் இருக்குது, அதில் பச்சரிசியும் வந்து இருக்குது. அதனால தான் நான் அதை வந்து எடுத்துக்க சொல்கிறேன். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரம் ஒன்றோ இரண்டோ வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய், ஐந்து ரூபாய் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இருந்தாலும் நான் வந்து இந்த மாதிரி பரிகாரங்களுக்குன்னு சொல்லும்போது ஒரு ரூபாய் நாணயத்தை தான் சொல்லுவேன். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு வீட்டில் அதிகமாக பயன்படுத்தாத ஏதேனும் ஒரு தங்க பொருள் இருக்கும் இல்லையா, அதாவது மூக்குத்தி, திருகாணி, உடைந்து போன தோடு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா, அதாவது நீங்கள் இப்போ யூஸ் பண்ணுறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு பொருள் அது இருந்துச்சு அப்படின்னா அந்த பொருளை வந்துட்டு நீங்கள் இதுக்குள்ளே வைக்கணும். எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கம் தங்கத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த மிளகு மற்றும் பச்சரிசி பச்சை கற்பூரத்தோட நம்ம எது வைக்கிறோமோ அது வந்து நம்மளை நோக்கி ஈர்த்து கொண்டு வரும். அதனால தான் நம்ம பண தேவைக்காக நாணயம் வந்து வச்சோம். அடுத்து நமக்கு நகை சேரணும் இல்லையா, அதுக்காக தான் இது போல் ஏதேனும் தங்க பொருளை வந்து வைக்கிறோம். இப்போ எங்களுக்கு பரிகாரம் செய்யறதுக்கு கூட குண்டுமணி தங்கம் இல்லைம்மா அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. சீக்கிரமா எங்களுக்கு நகை சேரணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆப்ஷன்ஸ் தான், தேவைன்னா நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. எப்படி தங்கம் நமக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுதோ அதே மாதிரி வெள்ளியும் வந்து வேணும் இல்லையா.
அதனால் வெள்ளியில் ஏதாவது ஒரு மோதிரமோ தோடோ இல்லை கொலுசோட முத்துக்களோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதையும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்னவெல்லாம் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் வந்து இதில் வைக்கலாம். பணம், தங்கம், வெள்ளி இது எல்லாமே வந்துட்டு நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ வந்து நல்லா இதை டைட்டாக வந்து ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இப்போ பூஜை அறையில் அமர்ந்து செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறவங்க அங்கே விளக்கேற்றி வச்சு உங்களுடைய இடது கையில் அந்த மூட்டையை வச்சுட்டு வலது கையால் மூடிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் முன்னோரையும் எல்லாரையும் வந்துட்டு நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் வற்றாத செல்வம் பெருகணும், தங்க ஆபரணம் சேரணும், வெள்ளி ஆபரணம் சேரணும்னு வேண்டிக்கோங்க. பூஜை அறைக்கு போக வாய்ப்பில்லாத பெண்கள் வந்து ஹாலில் உட்காந்து இதே போல் இடது கையில் வச்சுட்டு வலது கையால் மூடி வேண்டிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு இப்போ பூஜை அறைக்கு போகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே சாம்பிராணி காட்டினீங்கன்னா இந்த மூட்டைக்கும் வந்துட்டு காட்டுங்க. வெளியில் இருக்கிறவங்க வேற யாரையாவது எடுத்துகிட்டு வந்து தர சொல்லியாவது இப்படி காட்டிக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதன் பிறகு நீங்கள் அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் எந்த இடத்துல நீங்கள் பணம் நகை வைப்பீங்களோ அங்கே வந்து இந்த மூட்டையை வச்சிடுங்க. இதை வந்து எப்போ மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு அப்படிங்கிறது எப்போவுமே கெட்டு போகாது. அதனால் அது அப்படியே வந்து இருக்கட்டும். பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா காற்றிலேயே கரைஞ்சு போயிடும். இதில் கெட்டு போகக்கூடிய பொருள்னு பார்த்தா இந்த பச்சரிசி தான். அதுவும் வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் ஒன்றும் ஆகாது. அதன் பிறகு வேணால் செல்லு வர்றதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். அந்த மாதிரி சமயத்தில் அடுத்த அமாவாசையோ இல்லை அதற்கு அடுத்து வரக்கூடிய அமாவாசை நாட்கள்லேயோ இந்த பொருட்களை, அதாவது இந்த பணம், தங்கம், வெள்ளி மட்டும் கையில் எடுத்துக்கோங்க. மற்ற இந்த பொருட்களை எல்லாம் கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த துணியவே அலசி அடுத்த முறை அமாவாசை வரும்போது இதே பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு உங்களுடைய பீரோவில் வைங்க. இது தொடர்ந்து செய்வதன் மூலமாக எப்படிடா நம்மளுக்கு இவ்வளவு பணம் நகை சேர்ந்துச்சுன்னு ஆச்சரியப்படும் வகையில் உங்களுக்கு பண வரவு இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் பணம் உங்களை தேடி வரணும்னு இருக்கோ எல்லா திசையிலிருந்தும் தேடி வரும். மேலும் நகை அடமானம் வச்சுருந்தீங்கன்னா அந்த அடமானம் வச்ச நகையும் மீட்கிற அளவுக்கு உங்களுக்கு பணம் சேரும். புதுசு புதுசாக நிறைய தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரணங்கள் நீங்கள் வாங்குவீங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. இது செஞ்சு நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. அதனால நிச்சயம் உங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.